சர்வலோகாதிபா நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரை கடலுயிர் வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். மூத்தொழிலோனே நமஸ்காரம். மூன்றிலொன்றோனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருணை சமுத்திரா நித்ய த்ரியேகா நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருணை சமுத்திரா நித்ய த்ரியேகா நமஸ்காரம். Deite tam. இயேசுவே கிருபாசன பதியே, கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள். இயேசுவே கிருபாசன பதியே. போ. இயேசுவே கிருபாசன பதியே, கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள். இயேசுவே கிருபாசன பதியே. காசினியில் உன்னை அண்டி தாசன் எனக்காதரவு கண்டிலேன் சருவ வல்ல மண்டலாதிபா. நேசமாய் ஏழைக்கிறங்கி மோசமணுகாது காத்து, நேசமாய் ஏழைக்கிறங்கி மோசமணுகாது காத்து, நித்தனே என்னை திருத்தி வைத்தருள் புத்தி வருத்தி. இயேசுவே கிருபாசன பதியே, கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள். இயேசுவே கிருபாசன பதியே. பொல்லா உலகமதில் நல்லார் எவரும் இல்லை, புண்ணியனே உம் சரணம் நண்ணி அண்டினேன். பொல்லா உலகமதில் நல்லார் எவரும் இல்லை, புண்ணியனே உம் சரணம் நண்ணி அண்டினேன். எல்லார்க்கும் எல்லாம் நீ அல்லோ எனக்குதவி, இந்நாள் அருள் புரிந்து உன்னாவியை சொரிந்து. இயேசுவே கிருபாசன பதியே, கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள். இயேசுவே கிருபாசன ஓ திகடக திகடக திகடத்தாம் தத்தி முத்தி தாளம் தரிகிடதை தைத்ததாம். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். பாவமெல்லாம் பறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால். பாவமெல்லாம் பறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். ஏய், குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். வல்லவரன் இயேசு வாழ வைக்கும் தெய்வம், வெற்றி மேலே வெற்றி தந்தார். வல்லவரன் இயேசு வாழ வைக்கும் தெய்வம், வெற்றி மேலே வெற்றி தந்தார். ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். ஏய், குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். காத்திடுவார், காத்திடுவார் இயேசு உன்னை காத்திடுவார். காத்திடுவார், காத்திடுவார் இயேசு உன்னை காத்திடுவார். காத்திடுவார், காத்திடுவார் இயேசு உன்னை காத்திடுவார். ஓ திகடக திகடக திகடத்தாம் தத்தி முத்தி தாளம் தரிகிடதை. அகோஜயம், இன்னும் ஒரு அகோஜயம். ஆதியும் அந்தமும் இல்லாது எங்கும் ஜோதியாய் விளங்கும் இயேசுவை வாழ்த்தி.
அதிகாலையிலே தாவீதை போலவும், மத்தியானத்திலே தானியேலை போலவும், நள்ளிரவிலே பவுலும் சீலாவும் போலவும், சிறு வயதிலே சாமுவேலை போலவும், இளமையிலே தீமோத்தேயு போலவும், முதிர் வயதிலே சிமியோனை போலவும், ஆபத்திலே பேதுரு போலவும், ஊக்கத்திலே அன்னாள் போலவும், வேலையை தொடங்கும் போது எலியேசர் போலவும், வேலையை முடிக்கும் போது சாலமோனை போலவும், நாம் எந்த வேளையும் இயேசுவை போல் ஜெபம் பண்ண வேண்டும் என்கிற இயேசுவின் நல்ல கருத்தை கருத்தாய் போதித்துக் கொண்டிருக்கிற பாதர பாக்கியசாலிகள் யார் யார் என்று கேட்டால், இன்னும் ஒரு அகோஜயம்.
யாரு?
பாராத பயிர் கெடும், பாசத்தினாலோ பிள்ளைகள் கெடும், கேளாத கடன் கெடும், ஐயா கேட்கும் போதோ உறவோ கெடும், கண்டிக்காத பிள்ளைகள் கெடும், கடன்பட்டால் வாழ்வோ கெடும், வசிக்காத வீடு கெடும், குளிக்காத மேனியோ கெடும், தூங்காத இரவு கெடும், தூங்கினால் பகல் கெடும், பொய்யான அழகு கெடும், தூண்டாத திரியும் கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றமும் கெடும், பொய் சொன்னால் புகழ் கெடும். ஆம், பொய் சொல்லக்கூடாது என்கிற இயேசுவின் நல்ல கருத்தை கருத்தாய் போதித்துக் கொண்டிருக்கிற பாதர பாக்கியசாலிகள் யார் யார் என்று கேட்டால், அன்பான ஐயா பண்பான சபை போதகர் அவர்களுக்கும், சபை கமிட்டி உறுப்பினர் ஒவ்வொருவருக்கும், சபை மக்களாகிய ஒவ்வொருவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, பழி சொல்ல 1000 பேர் உண்டு, ஆனால் வழி சொல்ல இயேசு மட்டுமே உண்டு என்று கிறிஸ்துவுக்காய் வாழுங்கள், கிறிஸ்துவோடு வாழுங்கள் என்ற நல்ல கருத்தை கருத்தாய் போதித்துக் கொண்டிருக்கிற ஜூனியர் Church களியல் பிள்ளைகள் கொடுக்கின்ற சொர்ண கட்டி, ஐயா தங்க கட்டி, ஐயா வைர கட்டி, வைர வைடூரிய கட்டி, ஒன்றா?
யாரு? சொர்ண கட்டி, தங்க கட்டி, வைர கட்டி, வைடூரிய கட்டி. இல்ல.
பத்தா?
இல்ல.
நூறா?
இல்ல.
1 10 100 1000 கோடி. தெய்ததாம். பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, கர்த்தரேசு பாலனுக்கு துத்தியங்கள் பாடி, கர்த்தரேசு பாலனுக்கு துத்தியங்கள் பாடி, பக்தியுடன் உத்தமியே வாடி வாடி, பக்தியுடன் உத்தமியே வாடி வாடி, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, எல்லையில்லா ஞானபரன் வெள்ளை மலையோரம், எல்லையில்லா ஞானபரன் வெள்ளை மலையோரம், புல்லணையிலே பிறந்தார் இல்லமெங்கும் வீரம், புல்லணையிலே பிறந்தார் இல்லமெங்கும் வீரம், தொல்லை மிகும் அவ்விருட்டு நேரம் நேரம், தொல்லை மிகும் அவ்விருட்டு நேரம் நேரம், பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, உலகத்தின் பாவம் போக்க தேவ மைந்தன் பாவிகள் நமக்காய் வந்து உதித்தார். உலகத்தின் பாவம் போக்க தேவ மைந்தன் பாவிகள் நமக்காய் வந்து உதித்தார். ஓ திகடக திகடக திகடத்தாம் தத்தி முத்தி தாளம் தரிகிடதை.